அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மாவல்ய மகாபுருஷ ராஜயோகம் வந்து உருவாக போகிறதுங்க. இந்த ராஜயோகமானது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜ வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், உங்களுடைய ராசியும் இந்த மூன்று ராசிக்காரர்களில் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு, மகிழ்ச்சி ஆகியவற்றின் காரணியா இருக்காரு. இந்த சுக்கிரன் ஒரு ராசியில இருபத்தி ஆறு நாட்கள் வரைக்கும் இருப்பார். இவர் வந்து ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களினுடைய அதிபதியாகவும் இருக்காரு. சுக்கிரனினுடைய நிலையில மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது சுக்கிரன் மேஷ ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில சுக்கிரன் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைய போகிறாரு. இப்படி சொந்த ராசிக்கு சுக்கிரன் செல்வதால மிகவும் மங்களகரமான மாளவ்ய மகாபுருஷ ராஜயோகம் உருவாக இருக்கிறது. சுக்கிரனினுடைய இந்த ரிஷப ராசியில ஜூலை இருபத்தைந்தாம் தேதி முறை இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் பார்க்கும்போது இந்த இந்த ராசியில வந்து இருப்பாரு. இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து ஜூலை மாதம் இருபத்தி ஆறு வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே தெரிந்தாலும் சில ராசிக்காரர்கள் ஏராளமான நன்மைகளை பெறுவாங்க. குறிப்பாக வேலை மற்றும் வணிகத்துல நல்ல லாபத்தை பெறுவதோடு திடீர் நிதி நன்மைகளையும் பெறுவாங்க. தற்போது சுக்கிரனால் உருவாகக்கூடிய மாளவிய மகாபுருஷ ராஜ யோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஜோதிடத்தின்படி மாளவிய ராஜ யோகமானது சுக்கிரன் ரிஷபம், துலாம் அல்லது அதன் உச்ச ராசியான மீன ராசியின் ஜாதகத்துல ஒன்று, நான்கு, ஏழு அல்லது பத்தாவது கேந்திர வீட்டில் இருக்கும்போது உருவாகும். இந்த ராஜயோகம் பஞ்ச மகாபுருஷ ராஜயோகங்கள்ல ஒன்று. இது தவிர ஹன்ச, ருச்சக, பத்ர, சச போன்றவையும் மகாபுருஷ ராஜயோகங்களாகவே இருக்கிறது. இந்த யோகங்கள் சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு, சனி ஆகிய கிரகங்களால உருவாகும். தற்போது ரிஷப ராசியில உருவாகக்கூடிய மாளவ்ய மகாபுருஷ ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்களை பார்ப்போம். அதில் முதல் ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மேஷம். மேஷ ராசியினுடைய இரண்டாவது வீட்டில் மாளவ்ய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தால் இந்த ராசிக்காரர்கள் சுக்கிர பகவானின் சிறப்பான ஆசிகளை பெறுவாங்க. எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையையும் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல பணியிடத்துல உயர் அதிகாரிகளுடனான உறவு சிறப்பாகவே இருக்கும். இதன் மூலமாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையும் கிடைக்கப்பெறும். கலைத்துறையில இருப்பவர்கள் நிறைய ஆதாயங்களை பெறுவாங்க. நிதி நிலை வலுவடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமாகவே அமையப்பெறும். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வதற்கான இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. அதே சமயம் அனைவருடைய அது அனைவருடைய பார்வையும் தங்கள் மீது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பரம்பரை சொத்துக்கள் தங்கள் இல்லம் தேடி வரலாம். அதன் மூலமாகவும் ஒரு நல்ல லா லாபம் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து சிலரை சிலரை பொறுத்த வரைக்கும் புதிதாக வீடு வாங்குறது, மனை வாங்குறது, கட்டிடம் வாங்குறது, அப்படி இல்லைன்னா பொன் பொருள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான வேலைகளில் செயல்களில் வந்து ஈடுபடுவாங்க. மங்களகரமான சுப காரியங்கள் அடுத்தடுத்து நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி ரிஷபம். ரிஷப ராசியினுடைய முதல் வீட்டில் மாளவிய மகாபுருஷ ராஜயோகம் உருவாக இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வேலையிலையுமே நல்ல வெற்றியையும் பெறுவாங்க. வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும், செல்வம் பெருக ஆரம்பிக்கும், நல்ல பொருள் இன்பங்களை பெறக்கூடும். நிதி நிலையில வந்து உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குங்க. மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குவாங்க. ஒவ்வொரு விஷயத்திலையுமே நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவாங்க. திருமண வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். காதல் வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராஜயோகம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில் முழு ஆதரவு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுக்கு மகிழ்ச்சிகரமான இன்பகரமான வாழ்வை அளிக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் தங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீடித்திருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகவும் ஆரம்பிச்சிடும். வியாபாரத்துல ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல முன்னேற்றத்துடன் வாழ ஆரம்பிச்சிடுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகளும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த காலகட்டத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனைத்து விஷயங்கள்லையுமே நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. உங்களுடைய குடும்பம் ரீதியாகவும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். மகிழ்ச்சிகரமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சிகள் தங்களுக்கு உடனுக்குடன் வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். அது மட்டும் கிடையாது, இந்த காலகட்டத்தில் அதீத நன்மைகள் பெறக்கூடிய ராசிகளில் நீங்கள் முக்கியமான ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகமானது இந்த அதிர்ஷ்டத்தினுடைய காரணமாக உங்களுக்கு நிறைய சாதகமான நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில உருவாகும். வீடு மனை வாங்குறது மட்டும் இல்லாமல் சொத்துக்கள் சேருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வங்கி கணக்கில் சேமிப்பும் உயர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாவல்ய ராஜயோகமானது நான்காவது வீட்டில் வந்து உருவாகிறதுங்க. இதனால தங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் எல்லாமே அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடுவீங்க. பரம்பரை சொத்துக்கள்ல இருந்த நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. ஏராளமான நிதி நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. சிலருக்கு புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. உறவினர்களுடனான உறவு நன்றாகவே இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. உறவினர்களுடனான உறவு நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வணிகர்கள் திட்டமிட்டு வேலை செய்யறதுனால நிறைய லாபத்தை இந்த காலகட்டத்தில் பெறுவாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் முழு ஆதரவு தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்கிறதுடன் வங்கி சேமிப்பும் அதிகரிக்கலாம். பொன் பொருள், ஆடை ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே உருவாக வாய்ப்புகள் இருக்கு. மூதாதையர்கள் சொத்துக்கள் தங்கள் கைக்கு கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகைகள், சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்கப்பெறும். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு அரசு தொடர்பான வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அது தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு வந்து அதிகப்படியான நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வந்து சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குது. வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்கு சென்று நீங்கள் செட்டிலாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. வெளியூரில் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களினுடைய கனவுகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக சுற்றுலா வந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இறைவனினுடைய பரிபூரண அருள் தங்களுக்கு கிடைக்கப்பெறதுனால இந்த காலம் முழுவதும் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு இன்பகரமான மகிழ்ச்சிகரமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. மொத்தத்தில் இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வழங்குவதால் மகிழ்ச்சிகரமாகவும் உற்சாகமாகவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் காணப்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.